பாருங்கள், குலதெய்வம் கற்கவேல் ஐயனார். தம்பி பேர் பத்மராஜா, அப்பா பேர் ராம்ராஜ், அம்மா பேர் கல்யாணி. 30/8/1989. ஃபேருங்க. 164 cm. வந்து பார்த்திங்கன்னா மகரம் சிம்மங்க. ஹிந்து நாடார். பிஏ தமிழ் முடிச்சிருக்கிற. அப்படி டீலர் வந்து வாஷிங் பவுடர் ஊட்டி, 40,000 ரூபா சம்பளம். இப்போ இவங்க வந்து பார்த்திங்கன்னா பூர்வீகம் கடையங்க. 4 சிஸ்டர் எல்லாம் மேரீடுங்க. பத்மராஜாவோட ஜாதக குறிப்பு பாருங்க. 30/8/1989 12:35. ஊர் வந்து பார்த்திங்கன்னா கடையம் தென்காசி. 6/11க்கு பிறந்திருக்காரு. இது அவங்க அப்பா அம்மா பேர். ஜாதக கட்டத்தை பாருங்கள். லக்கணம் சுத்தமாக இருக்குது. 4 5 6 7 8 9. இது சுத்த ஜாதகங்க. தம்பி இப்படி தான் இருக்கா. அப்படி இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் உடனடியாக கான்டாக்ட் பண்ணுங்கள். 89னா 90 91 இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் முதல் முதல் பார்க்குறவங்களா இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் நான் போடுற ஒவ்வொரு ஜாதகமும் உங்களுக்கு மறக்காமல் கிடைக்கும். வாழ்க வளமுடன்.